எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பத்தொம்போது பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரி கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? நேற்று வந்து ஆல் போர்டு வந்து சிங்கிள் ஷாட்டாக நம்ம கொடுத்த ஆல் போர்டு வந்து ஜீரோ பாஸு. ஸோ ஜீரோ வந்து எப்போ, அதாவது ஆல் போர்டு வந்து எப்போ ஒன் டே ஸ்டார்ட் ஆகுதோ தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு நாள் வரும். ஸோ அதனால் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் ஆல் போர்டை. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இந்த கணிப்பில் எடுத்து ஒரு ஆல் போர்டு கொடுத்தோம்னா அடுத்த ரெண்டு நாள் கண்டிப்பாக ஹிட் ஆகிற மாதிரி தான் ஒரு பேட்டர்ன் எடுப்பேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப உல்டாவாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் இரண்டாயிரத்தி பதினாறில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேட்டர்ன்லேருந்து தான் நான் ஒரு கணிப்பு எடுக்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பவர் டபுள்ஸில் இருக்கக்கூடிய அந்த எண்கள், பவர் டபுள்ஸில் இருக்கக்கூடிய எண்கள் தான் இன்றைக்கி டபுள்ஸாக வரும். ஒருவேளை பவர் டபுள்ஸாக இருந்தால் அந்த பவர் டபுள்ஸில் இருக்கிற நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் டபுள்ஸாக வரலாம். உதாரணத்துக்கு நான் இப்போ டைப் பண்ணுறது உதாரணத்துக்கும் எடுத்துக்கலாம், இல்லை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். டபுள் ஃபோர் நைன் இதில் வந்து ஏசி பவர் டபுள்ஸு, ஏபி வந்து அதில் வரக்கூடிய ஒரு டபுள்ஸு. இப்போது இப்படி பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ஃபோர், இப்படி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் டபுள்ஸு, ஏபி வந்து டபுள்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து டபுள்ஸில் வந்து பெண்டிங்காக இருக்கக்கூடியது இந்த four nine four nine double four. So இப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக வந்து ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது. இப்போது நம்ம வந்து ரஃப்பாக வந்து டபுள்ஸை வந்து கட் பண்ணலாம். ஓகேங்களா? கட் பண்ணும்போது ஜீரோ ஜீரோ வந்துருச்சு, ஒன்று ஒன்று வந்துருச்சு, ரெண்டு ரெண்டு வந்துருச்சு, அஞ்சு அஞ்சு வந்துருச்சு, ஏழு ஏழு வந்துருச்சு, எட்டு எட்டு வந்துருச்சு. ஸோ இப்போது இங்கே இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய பெண்டிங் டபுள்ஸ் மட்டும் பாருங்களேன். மூணு மூணு நாலு நாலு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது. ஓகேங்களா? இப்போது இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது நம்ம ஒரு த்ரீ டிஜிட்டை வந்து நம்ம இப்போ வந்து மேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் டபுள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ போயிடுச்சு. ஓகேங்களா? த்ரீ த்ரீ வந்து எயிட் த்ரீ அந்த ரேஞ்சில் போயிடுச்சு. ஸோ அப்போது இது வந்து ஒன்று வந்து இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அடுத்தது நாலு டார்கெட்டே அடுத்த ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு டார்கெட்டே வந்து ஒன்று இப்படி வரணும், இல்லாட்டி இப்படி வரணும். ஓகேங்களா? அடுத்தது ஆறு ஆறு ஒன்று ஆறு, இல்லாட்டி மறுபடியும் மூணு ஆறு. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பது ஒன்பது ஒன்பது, இல்லாட்டி ஒன்பது நாலு ஒன்பது. இந்த ரேஞ்சில் தான் ஒரு ட்ரிபிள்ஸோ இல்லை டபுள்ஸோ பவர் டபுள்ஸோ வந்தால் வரணும். இதை வந்து தாராளமாக தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் மூணு நாலு நாலு ஒன்பது நாலு ஆறு ஒன்று ஆறு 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 ஒன்பது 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 நாலு ஒன்பது இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதான் ஃபாலோவுக்காக தான் நான் இங்கே வந்து எடுத்து கொடுத்தேன். So follow for this month. ஓகேங்களா? Follow for this month. So இதை வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு கொடுத்த ஃபாலோஅப் நம்பரு நீங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் இதுக்கப்புறம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். ஃபோர் டிஜிட்டில் ஒரு ஃபாலோஅப் நம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்களா? டபுள் செவன் டபுள் ஃபோர். ஓகேங்களா? Double seven double four double four double seven இந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம். அடுத்த ஃபாலோஅப் நம்பர் நான் வந்து ஃபோர் டிஜிட்டுக்கு ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த ஃபாலோஅப் நம்பரை பண்ணுங்கள். ஃபோர் டி நல்லா நோட் பண்ணிக்கங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க four D follow up. So four டிஜிட்டலுக்கான follow up number நான் மேக்ஸிமம் கொடுக்குறேன். ஃபைவ் செவன் த்ரீ ஒன். ஓகேங்களா? இந்த ஃபாலோஅப் நம்பரை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபைவ் செவன் த்ரீ ஒன். ஓகேங்களா? ஃபோர் டிஜிட்டலுக்கான இன்றைக்கி டேட்லேருந்து இதை ஒரு ஃபாலோஅப் நம்பராக எடுத்துக்கோங்க. ஃபைவ் செவன் த்ரீ ஒன். ஓகேங்களா? இன்றைக்கான நம்ம ரெகுலர் கணிப்பை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான ரெகுலர் கணிப்புகளை நம்ம போயிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே ஃபாலோஅப் நம்பர். எந்த மாதிரி டபுள்ஸ் அடிக்கிறாங்க, எந்த மாதிரி இது இருக்கும் அடித்தாங்க அப்படின்றத நான் தெரிவிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரெகுலர் கணிப்பை நம்ம பார்த்துடலாம். ஸோ அதே ரெண்டாயிரத்தி பதினாறு மார்க் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு particular area. So one six three. ஓகேங்களா? One six three one six த்ரீயை வந்து க்ளூ நம்பராக நம்ம எடுத்து ஃபைவ் டபுள் செவனை டவுன் பேட்டர்ன் க்ளூ நம்பராக எடுத்தால் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் இருக்குது. நேற்று வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து ஃபோர் ஜீரோ நைன் எயிட். ஓகேங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா last eight eight zero nine என்னோடய மொபைல் நம்பர். ஸோ நேற்று அந்த மாதிரி ஒரு பர்டிகுலராக அது வந்துருச்சு. ஃபோர் ஜீரோ எயிட் நைன். ஓகேங்களா? ஃபோர் ஜீரோ எயிட் நைன் இங்கே இருக்குது. ரிசல்ட் வந்து ஃபோர் ஜீரோ நைன் எயிட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்து டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் செவன், கீழே வந்து ஒன் த்ரீ எயிட்டு. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே, இதுதான் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம எந்த மாதிரி ஆவரேஜில் கீழே இருந்து மேலே போகிறது அப்படின்னு, இது வந்து கீழே இருந்து மேலே, இது வந்து மேலே இருந்து கீழே, ஒரே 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 pattern. Four zero eight nine, இங்கேயும் four zero eight nine. So first வந்து இந்த side pattern one six four, one six த்ரீக்கு ஒன் சிக்ஸ் ஃபோர், இது வந்து மேலேருந்து கீழே ஃபைவ் எயிட் நைன் சிக்ஸு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே ஃபோர் செவன் ஃபைவ் செவன், கீழே வந்து த்ரீ எயிட் த்ரீ செவன். ரெண்டே ரெண்டு ஃபோர் டிஜிட்டல் தான் இன்றைக்கி, ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு ஃபைவ் எயிட் நைன் சிக்ஸு, அடுத்தது ஃபோர் ஒன் த்ரீ சிக்ஸ். இந்த ஃபோர் ஒன் த்ரீ சிக்ஸை நம்ம சிக்ஸ் த்ரீ ஒன் ஃபோர் எழுத போகிறோம். அப்புறம் இங்கே சிக்ஸ் நைன் எயிட் ஃபைவ். ஓகேங்களா? அப்போது இதில் இருக்கக்கூடிய மெயின் சாப்டர் நூற்றி முப்பத்தி ஆறு பாக்ஸு. ஓகேங்களா? நூற்றி முப்பத்தி ஆறு பாக்ஸு, அதாவது உல்டாவில் இருக்கிறத நான் பாக்ஸாக கொடுக்குறேன். அடுத்தது nine eight five, nine eight five. ஓகேங்களா? Nine eight five box. So nine eight six இங்கே வருது, நைன் எயிட் ஃபைவ் அந்த பக்கம் போகுது. ஸோ அதனால் நைன் எயிட் ஃபைவ் வந்து இங்கே பாக்ஸாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ டபுள் போர்டு கணிப்பு ஏபிபிசி ஏசிக்கு அறுபத்தி மூணு பதினாறு, அறுபத்தி மூணு பதினாறு, எண்பத்தி அஞ்சு ஆல்ரெடி ஃபாலோப்பில் இருக்குது. எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? இன்றைக்கி கணக்கில் இந்த மாதிரி ரேஞ்சில் வருது. ஸோ இன்றைக்கி நான் வந்து ஆல் போர்டுக்கு கொடுக்கக்கூடிய எண் ஆல் போர்டு ஆறு. ஆறு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு ஒன்று. ஆல் ஆல் போர்டு வந்து ஏ இல்லாட்டி சி, ஏ ஆறு இல்லை சி ஆறு. ஓகேங்களா? நல்ல கணிப்பு, நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.